வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வு மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி மீன ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். அன்பர்களே, 26/4/2025 அன்று ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்று நாம் காண உள்ளோம். மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே ராகு பகவான் அமர்ந்து படாத பாடு படித்துக் கொண்டிருக்கிறார். அந்த ராகு பகவான் 26/4/2025 முதல் உங்கள் ராசியை விட்டு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான, அதாவது அவர்கள் இடப்புறமாக வருவார்கள். அனைத்து கிரகங்களும் வலப்புறமாக வரும்போது இந்த ராகு கேதுகள் இடப்புறமாக வருவது வழக்கம். அதே போல் இவர்கள் சாயா கிரகம் என்று கூறுவார்கள். உங்கள் ராசியிலிருந்து தூங்கவும் முடியவில்லை, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியலை, எது கிடைத்தாலும் அலைச்சல், டென்ஷன், மனசோர்வு, தேவையில்லாத மனபயம், கவலைகள், இப்படி பல சோதனைகளை வாட்டி வாட்டி வதைத்து கொண்டிருந்தார். இப்போது ஜன்ம ராகு விடுதலை என்பது ஒரு பெரிய ஒரு கோட்டீஸ்வர யோகம் போல் இதை நாம் கருத வேண்டும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே வெற்றி ஸ்தானத்திலே வந்து அமர்கிறார் கேது பகவான். இந்த இரண்டு பயிற்சி உங்களுக்கு நல்ல அற்புதமான யோகங்களை அள்ளி அள்ளி தரப்போகின்ற காலம் வந்துவிட்டது. மீனராசி அன்பர்களே, தேவையில்லாத தடங்கள், நீங்கள் போனால் சிட்டிக்கை போட்டு முடிப்பதற்குள்ள ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க வேலை கூட இழு இழு என்று இழுத்து கொண்டிருந்தது. அந்த நிலைகள் இப்போது மாறப்போகிறது. ஏனென்றால் உங்கள் ராசியிலே சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் சப்தமஸ்தானத்திலே கேது பகவானும் வீற்றிருந்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு ஏழரை சனி வேற தொடங்கி படாத பாடு படித்துக் கொண்டிருப்பது. மீன ராசிக்கு ஏழரை சனி ஜென்மத்துக்கு வருகிறார்களே, இப்போது ஜென்ம சனி எப்போது வரப்போகிறார் என்றால் 6/3/2026 தான் நமக்கு வந்து வாழ்க்கை, அதை திருநள்ளாறில் எப்போ வைத்துக் கொள்கிறார்களோ சனி பயிற்சி அப்போதான். இதுக்கு இடையில் வருவது நம் பஞ்சாங்கத்தின் வழக்கத்தில் இல்லை. அதே சமயம் இப்போது இந்த ராகுவால் உங்களுக்கு எப்படி யோகங்கள் வரப்போகிறது என்பதை கேதுவால் எப்படி வரப்போகிறது. கேது பகவான் வந்து அரிய சாஸ்திரங்கள், ஞானங்கள், அதாவது சாஸ்திரங்கள் தேர்ச்சி. ஏனென்றால் அவர் வந்து ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதத்தை கற்றவர் கேது பகவான். ராகு பகவான் அதர்வான வேதத்தை கற்றவர். இந்த இருவருமே உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தில் வந்து அமர்கிற கேதுவால் உங்களுக்கு இதுவரை நீங்கள் எந்தெந்த கேள்விக்கு விடை தெரியவில்லையோ அதுக்கெல்லாம் டான் டான் என்று பதில் கூறுவார்கள். இப்போது நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒருவருடைய வெற்றி படிகளாகவே அமையப்போகிறது. எந்த ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஜெயம், தடைபட்டு வந்த காரியம், அதாவது அரசியல் உயர்ந்த பதவி, அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, மனம் மகிழ்ச்சி, நண்பர்களிடம் நல்ல ஒரு ஒற்றுமை, ஒரு சிலரிடம் தேவையில்லாத மன உளைச்சல், கருத்து வேறுபாடு இருந்தால் அதை நீங்கி இப்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் தெம்பையும் தரப்போகிறது இந்த ராகு கேது பயிற்சி. மேலும் 12ஆம் இடத்திலே வந்து ராகு பகவான் அமர்ந்தது. இது என்ன கூறுவார்? அயன சயன சுகபோகம் என்று கூறுவார்கள். இந்த 12ஆம் இடத்திலே ராகு பகவான் வந்தது உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகளை வாரி வாரி தரப்போகிறார். ஏனென்றால் குரு பகவானுக்கு 4ஆம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார் இந்த ராகு பகவான். அதே சமயம் குரு பகவானுக்கு 10லும் 4லும் வந்திருப்பது இது ஒரு நல்ல ஒரு கேந்திர யோகம் என்று கூறுவார்கள். இப்போது நீங்கள் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது, வெளிநாட்டில் வேலைக்காக செல்வது அல்லது வெளி மாநிலத்தில் வேலைக்காக செல்வது, புதிய அரசாங்க வேலையில் வந்து உங்களை அமர வைக்கப் போகிறார் இந்த ராகு கேது பகவான். மேலும் நீங்கள் கணக்கு போட்டது அனைத்து வெற்றி பெறும். நல்ல உயர்ந்த கல்வியில் தேர்ச்சி, நல்ல ஆன்மீகத்தில் நல்ல ஒரு வரவேற்பு, ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றம், மடாதிபதிகளுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு, உயர் பதவிகள் வந்து சேரப்போகிறது. கல்வியில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையும், மலை, காடு, நீர், கப்பல், ஐடி துறை, கம்ப்யூட்டர் துறை, வாகனத்துறை, தங்கம், வெள்ளி, வைரம், நீர், மோர் இதுபோல் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஆதாயத்தையும் வாரி வாரி தரப்போகிறது. கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கொடிகட்டி பறக்கின்ற காலம். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு காலம் வந்து சேரப்போகிறது. வழக்கு துறையில் உள்ளவர்களுக்கும் காவல்துறையில் உள்ளவர்களுக்கும் இராணுவத்தில் உள்ளவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலமாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலம் இது. அரசியல் உயர்ந்த பதவியில் சென்று அமரப்போகின்றீர்கள். திருமணம் தடைபட்டு வந்தவர்கள் இப்போது திருமண யோகம் வந்து சேரும். ஏனென்றால் சர்ப்ப தோஷம் என்று கூறுவார்கள். ராசியிலே ராகு இருந்ததும் 7ஆம் இடத்தில் இருக்கிறது. இது வந்து கலத்தர கேது என்று கூறுவார்கள். இப்போது அது நீங்கி சிறப்பான ஒரு உங்கள் தகுதிக்கேற்ற திருமண வாழ்க்கை அமைப்பொருள். புத்தம் புதிய வாகனம் வாங்க போறீர்கள். திருமணமாகி தம்பதிகளுக்கு நீண்ட நாள் புத்திர சந்தான பாக்கியம் அவர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூலாகும். தொழிலில் நல்லா சூடு பிடிக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்பவர்கள் பணம் பல வகையில் வந்து கொட்டு கொட்டு என்று கொட்டப் போகிறது. 6ஆம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் வழக்குகள் அனைத்து வெற்றி பெறும். உடலில் தெம்பு தரும். நோய்கள் ஓடும். மருந்து வேலை செய்யும். வீட்டில் உள்ள வைத்திய செலவு அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து பங்கு அனைத்தும் வந்து கிடைக்கப் போகிறது. நீங்கள் புதுசாக ஸ்டேஷனரி துறை, கல்வி சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல அமோகமான வரவேற்பு காலமாக அமைகிறது. எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்டது, வாகன சம்பந்தப்பட்ட நல்ல கொடிகட்டி பறக்கின்ற ஒரு யோகத்தையும், உணவு சம்பந்தப்பட்டது, புஷ்பங்கள், கனிகள் இதுபோல் துறைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக அமையப்போகிறது. மேலும் இந்த மீனராசிக்கு ஆறிலே கேது பகவான் இருந்தால் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற யோகம், அதிர்ஷ்டம் வரப்போகிறது. உயர் பதவி தேடி வரும், அரசியல் பதவி தேடி வரும், அரசாங்கத்தில் பதவி வரும், வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். கொடிகட்டி பறக்கின்ற காலம் ஒரு நீண்ட நாட்களாக நீங்கள் இதுவரை ஒரு பதவியில் அமரவில்லையே என்ற இயக்கத்தில் இருந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி உங்களை சிறப்பான ஒரு பதவியிலே வந்து அமர்த்தி உங்களை அழக பார்க்க போகின்றார்கள். நீங்கள் போட்ட கணக்கு அனைத்து நேரக்கும் உங்களுடன் இருந்தவர்கள் கெட்டவர்கள் விலகுவார்கள், நண்பர்கள் ஒன்று சேருவார்கள், உங்களை உயர்த்தி ஒரு உச்சிக்கு அழைத்து செல்ல போகின்றார் இந்த ராகு கேது பயிற்சி. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடித்தது அதிர்ஷ்டம், யோகம், ஆன்மீகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், அரசாங்கத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், அரசியல் நல்ல ஒரு யோகத்தையும் உயர் பதவியில் வந்து புத்தம் புது வாகனத்தில் அமர வைக்கப் போகிறார் இந்த ராகு கேது பயிற்சி. நன்றி, நன்றி, நன்றி. மீனராசிக்கு யோகம்.